YouTuber voice of Anushan அண்ணா வந்து போலீசாரால் வந்து கைது செய்யப்பட்டுள்ளார் இப்போ தற்சமயம்.
ஓமாசன்.
ஹலோ மிதுண்ணா வணக்கம்.
ஹலோ.
ஓ மிதுண்ணா, என்ன மிதுண்ணா என்ன?
ஹலோ.
ஓ மிதுண்ணா சொல்லுங்கள், விளங்குதா? வணக்கம் டிஎம்எஃப், நான் உங்கள் ஆசன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். நானும் வந்து நல்லா இருக்கிறேன். இன்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வித்தியாசமான காணொளி, அதாவது திடீரென்று ஒரு காணொளி வந்து போடுறதுக்கு ஏற்ற சூழ்நிலையில் நான் வந்திருக்கேன். போடணும், கட்டாய சூழ்நிலை போட்டே ஆகணும் என்றதுக்காக நான் வந்து இந்த காணொலியை வந்து போடுறேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த காணொலியை வந்து நீங்கள் எவ்வளோக்கு பகிரலுமோ அவ்வளோக்கு வந்து உங்களுடைய நண்பர்களுக்கு வந்து பகிருங்க. அதாவது வாழைச்சேனையில் இருக்கிற உறவுகளுக்கு வந்து பகிருங்க. என்ன பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா YouTuber voice of Anushan அண்ணா வந்து போலீசாரால் வந்து கைது செய்யப்பட்டுள்ளார் இப்போ தற்சமயத்தில். அதிரடியாக வந்து நமக்கு ஒரு கோல் வந்துச்சு. உடனடியாக தம்பி இப்படி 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 நடந்து யூடியூப் போலீஸால் வந்து YouTuber voice of Anushan அண்ணா வந்து கைது செய்யப்பட்டுள்ளாருண்டு. அதாவது நமக்கு வந்து பேச்சுமே வந்து வர்றதில்லை திடீரென்று இப்படி ஒரு நியூஸை வந்து கேள்விப்பட்ட உடனே. ஓகே, கண்டிப்பாக நீங்கள் இந்த காணொலியை வந்து பகிருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியாதவங்களுக்கு வந்து நான் சொல்லிக் கொடுறேன் என்ன பிரச்சனைன்னு தெரியாதவங்களுக்கு. நேற்றைய தினம் வந்து YouTuber voice of Anushan அண்ணா வந்து நுவரெலியா நோக்கி ஒரு பயணம் ஒன்று மேற்கொண்டார். அப்போ அந்த சமயத்தில் பாலச்சேனையில் வந்து ஒரு ஆக்சிடென்ட் ஒன்று பட்டிருந்தது, பார்த்துருப்பீங்க. ஒரு டாட்டா வண்டி ஒன்று ஆக்சிடென்ட் பட்டிருந்தது. அப்போ அந்த அண்ணாவை அவருடைய வாகனத்திலே ஏற்றி செல்கிறார். அதாவது அதை பார்த்து தாண்டி போக மனசு இல்லாமல் உடனடியாக அவருடைய வாகனத்திலே வந்து YouTuber voice of Anushan அண்ணா வந்து ஏற்றி போகிறாரு. எங்கன்னு பார்த்தீங்கன்னா பாலச்சேனை ஆதார வைத்தியசாலைக்கு. அப்போ அங்கே கொண்டு சென்ற இடத்துல அந்த வீடியோவில் நமக்கு பார்த்தாலே தெரியுது அவருக்கு வந்து தலையில் அடிபட்டிருக்கு, தலையில் அடிபட்டிருக்காம் சரியான மூக்கால் வந்து ரத்தம் வருதாம். உண்மையிலேயே உங்களுக்கு தெரியும், மூக்கால் ரத்தம் வருதுன்றைக்க நம்ம எல்லாருமே வந்து பயப்படுவோம். அந்த இடத்துல யாருனாலும் சரி கொஞ்சம் பதட்டமாக இருக்கும், என்னடாப்பா மூக்கால் ரத்தம் வருது என்ன அந்த ஒரு பதட்ட சூழ்நிலையாக இருக்கும். அதே சமயத்தில் வந்து கையிலேயும் வந்து அடிபட்டிருக்கு, கையையும் வந்து காட்டுறாரு. அப்போ அந்த சமயத்தில் ஒரு பதட்டத்தில் ஒன்றும் செஞ்சுக்கலாம். அப்போ சின்ன வீடியோ கிளிப் ஒன்று எடுத்திருக்காரு, அவர் மொபைல் ஃபோன்லேயே ஒரு சின்ன வீடியோ கிளிப் ஒன்று எடுத்திருக்காரு. அப்போ டாக்டர் கொஞ்சம் வாங்கலன்றிருக்காரு, டாக்டர் கொஞ்சம் அவசரமாக வந்து பாருங்கன்றாரு. அப்போ அதில் வந்து அந்த மொபைல் வீடியோ எடுத்ததில் வந்து தெரியுது நான் என்ன சும்மாவாக இருக்கேன் அப்படின்ற மாதிரி இதில் சொல்லியிருக்காங்க அப்படின்ட்டு அவரும் வந்து நம்மள்ட்ட வந்து தெரிவிக்கிறாரு. அப்போ அந்த சமயத்தில் அந்த அடிபட்ட அண்ணா வந்து விடுங்கப்பா நான் போகிறேன், எந்த ஊருக்கே போகிறேன், அதாவது நான் அங்கேயே போய் அனுராதபுரத்தை சேர்ந்த அண்ணா தான் அவர். அப்போ அனுராதபுரத்திலே நான் போய் வைத்தியம் செய்கிறேன், நான் பார்த்துக்கொள்கிறேன் என்ன நடந்துண்டு, அனுராதபுரத்துக்கே போகிறோம்ப்பா விடுங்க, அங்கேயே போய் நான் வந்து என்னுடைய வருத்தத்தை வந்து பார்த்துக்கொள்கிறேன் மாதிரி அவர் சொல்லிவிட்டு அவர் ஒளிம்பி போக அவர் நில்லுங்க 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 அண்ணான்னு சொல்லி அப்புறம் அந்த காணொலியெல்லாம் வந்து பதிவு விடுறாரு. அப்போ அதே சமயத்தில் அந்த காணொலியை வந்து உடனடியாக வந்து பதிவு செய்கிறார். அதாவது ஆளுநர்கிட்ட கேட்டிருக்காரு. அப்போ ஆளுநர்கிட்ட கேட்ட இடத்த அப்போ நீங்கள் பரவாயில்ல போடலாம், அதாவது என்ன, அதாவது மக்களுக்காக குரல் கொடுக்குறதுக்காக இவர் வந்து எல்லா உத்தியோகபூர்வமாக வந்து எல்லாம் வந்து எடுத்திருக்காரு. அனுமதி பெற்று தான் யூடியூப் வாய்ஸ் ஆஃப் Anushan நிறைய இதுகளை வந்து செய்து வந்தவர், உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். MLT என்ற ஒரு திட்டத்தை கொண்டு வந்தவர். அதுக்கப்புறம் அந்த பல்கலைக்கழக மாணவர்களோட எலெக்ஷன் கேட்ட பதிவில் நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க. மாணவர்களுக்காக இறங்கி வந்து எலெக்ஷன் கட்டுவார். அப்படி நிறைய சேவைகளை வந்து யூடியூபர் Anushan வந்து செய்து கொண்டு இருக்கார். உங்களுக்குமே தெரியும், தேவையா வந்து வீடியோ பார்க்குற நீங்கள் அவற்றை வீடியோ பார்க்குறவங்களுக்கு வந்து கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். அப்போ அந்த சமயத்தில் இந்த காணொலியை வந்து பதிவிட்டார். பதிவிட்டதுக்கு பிறகு இவருக்கு ஒரு கோல் வந்திருக்குது. வாழைச்சேனை போலீஸாரால் வந்து கோல் ஒன்று வந்திருக்குது. நாளைக்கு 19ஆம் தேதி, அதாவது இன்றைக்கு, நேற்றைய தினம் கோல் வந்திருக்கு. நாளைக்கு 19ஆம் தேதி, இன்றைய தினம் 19ஆம் தேதி நீங்கள் கண்டிப்பாக வாழைச்சேனை போலீஸுக்கு வர வேண்டும் என்று சொல்லி ஒரு கோல் ஒன்று வந்திருக்கு. அப்போ சரி வாரம்னு சொல்லிக்காங்க. இவங்க அந்த சமயத்தில் வந்து நுவரேலியாவில் நின்றுக்காங்க. நுவரேலியாவிலிருந்து ஒரு வீடியோ ஒன்று போடுறாரு. இன்றைக்கு வந்து எங்களை வந்து போலீஸுக்கு வர சொல்லியிருக்காங்க. 19ஆம் தேதி 2025 10ஆம் மாதம் 19ஆம் தேதி வந்து இன்றைக்கு, அதாவது போலீஸுக்கு வந்து வர சொல்லியிருக்காங்க என்று சொல்லி நுவரேலியாவிலிருந்து ஒரு வீடியோ ஒன்றை பதிவிடுறாரு. பதிவிட்டு போட்டுறது அந்த வீடியோ நீங்கள் பார்த்துருப்பீங்க. இப்போ 2-3 மணி நேரத்துக்கு முந்தைய தான் அந்த வீடியோ வந்தது. அப்போ அதை பார்க்காத நீங்கள் போய் பாருங்க. அப்போ 9 மணிக்கு இதை பதிவிடுறாரு. 1 மணிக்கு வந்து நாங்கள் போய் தீரணும், கண்டிப்பாக வந்து போகணுமென்றதுக்காக நாங்கள் போயிட்டு அதுக்கப்புறமா அடுத்த வீடியோ வரும் உங்களுக்கு. அது என்ன பிரச்சனை, என்ன நடந்த, நாங்கள் போலீஸுக்கு போயிட்டு வந்து அடுத்த வீடியோ போடுறோம் என்று சொல்லி அதில் வந்து அந்த வீடியோவில் வந்து சொல்லியிருந்தார். அது மட்டும் இல்லாமல் அந்த அங்கே ஹாஸ்பிட்டலில் நடந்த காட்சிகளையும் வந்து அதில் பதிவிட்டிருந்தார். அதோட அந்த இறுதியாக வந்து வாகனம் அடிபட்டு கிடந்ததையும் வந்து அவர் வந்து பதிவிட்டிருந்தார். அதை ரெண்டையும் பார்க்கும்போது நமக்கு வந்து ரொம்ப ரொம்ப மனசு வந்து கவலையாக தான் இருக்குது. அதை பார்க்கல அது அப்படி ஒரு மோசமான நிலைமையில அந்த ஆக்சிடென்ட் நடந்திருந்தது. பார்த்து தெரியும் பிறண்டு அதுலேயும் வந்து உயிர் தப்பி இருக்கிறார் இன்றைக்குள்ள. உண்மையிலேயே வந்து அது ஒரு கடவுளோட புண்ணியத்தில் தான் வந்து அவர் உயிர் தப்பியிருக்கணும். அப்போ அந்த சமயத்தில் பாலாஜியான போலீஸுக்கு இன்றைக்கு போன Anushan தகவல் எதுவுமே கிடைக்கல. அப்போ நிறைய பேர் எதிர்பார்த்து கொண்டு இருந்தால் போயிட்டு வந்து வீடியோ போடுவேன். இது வரைக்கும் வீடியோ வரல. இப்போ டைமு வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ பதிவுற டைம் இங்கே பாருங்கள், 5:53. இந்த வீடியோ நாங்கள் பதிவுற டைம் வந்து 5:53. அதனால் கொஞ்சம் இருட்டாக இருக்குது. அப்போ இந்த நேரத்தில் இன்னும் வரல. இப்போ ஒரு 10-15 நிமிஷத்துக்கு முந்தைய எனக்கு ஒரு கோல் ஒன்று வருது. அவசரமாக ஒரு கோல் ஒன்று வந்துச்சு. தம்பி எப்படிரா Anushan வந்து கைது செஞ்சுட்டாங்க, சரியான இதாக இருக்குது, நீங்களையும் வந்து உள்ளே விட்றாங்க இல்லை அப்படின்ட்டு சொன்னாங்க. அப்போ அவங்க வந்து கதைச்சிருக்காங்க, நாங்கள் எல்லா ஆதாரமும் வச்சு கொண்டு தான் நாங்கள் கேட்டுட்டு தானே இந்த வீடியோ வந்து போட்டோம் நாங்கள் அப்படின்றத வந்து கதைச்சிருக்காங்க. இப்போ நம்ம மிதுவண்ணாக்கு வந்து கோல் எடுத்து பார்ப்போம். ஃபோன் தூக்குனாருண்டா அது சம்மந்தமாக விளக்கங்களை கேட்போம். பாப்போம், பிஸியாக இருக்காரு தெரியல, அங்கே ஓடி திரிவாங்க. பாப்போம், நம்ம ஃபோன் தூக்குனாங்கடா பார்ப்போம்.
ஓமாசன்.
ஹலோ மிதுவண்ணா வணக்கம்.
ஹலோ
ஓ மிதுவண்ணா, என்ன மிதுவண்ணா, என்ன?
ஹலோ
ஓ மிதுவண்ணா சொல்லுங்கள், விளங்குதா?
ஹலோ
ஹலோ
ஹலோ.
ஹலோ மிதுவண்ணா. அதாவது நெட்வொர்க் ப்ராப்ளம் நினைக்க விளங்குது இல்லை சரியா.
ஹலோ.
ஹலோ மிதுவண்ணா, சொல்லுங்கள், விளங்குதா?
ஓமையா சொல்லுங்க ஐயா.
என்ன மிதுவண்ணா, என்ன பிரச்சனை?
என்ன அதான் நான் சொன்னேன் தானே, யாரை சொன்னியா ஆளு.
இப்போ என்ன விட மாட்டாங்களாமா வெளியில்?
ஓ, நாளைக்கு நான் விடுவாங்க ஆளு.
நாளைக்கு தானே?
ஓ,
இப்போ அங்கே யாராவது இருக்காங்களா? இப்போ தெரிஞ்சாங்களா? இப்போ யாராவது வந்திருக்காங்களா?
அங்கே போலீஸுக்குள்ளையா?
ஓ,
அப்படி இருந்தும் விட மாட்டேன்ல ஐயா.
விட மாட்டாங்கண்ணே.
ஓ, நீங்கள்.
என்னென்னு பார்த்தீங்கன்னா ஃபோனும் வந்து வேலை செய்யதில்லை. அதாவது அவசரத்துக்கு சரியான வேலை இல்லை, அவங்க வந்து கொஞ்சம் டென்ஷனாக இருப்பாங்க. அப்போ வேலை திட்டங்கள் அது இதுண்டு ஓடி திரிவாங்க. இப்போ அதனால் வந்து கோல் வருதில்லை. இப்போ தீர்ப்பு என்ன நடக்குது, அது என்ன எப்படி என்ற முடிவு எல்லாமே வந்து நாளைக்கு தான் தெரியும். அதனால் இந்த வீடியோ வந்து உங்களுடைய நண்பர்களுக்கு வந்து பகிருங்க. நான் வந்து நாளைக்கு என்ன நடந்தது, என்ன பிரச்சனைன்றதை வந்து தெளிவாக வந்து கேட்டுட்டு, அதாவது கோர்ட்ஸில் என்ன நடக்குது எல்லாத்தையும் வந்து பார்த்ததுக்கு அப்புறமா நாளைக்கு வந்து உங்களுக்கு இன்னொரு வீடியோ தருவேன். இந்த வீடியோ மக்களுக்கு வந்து போய் சேரணும். அது வழியில் இருக்கிற மக்கள் வந்து ஒருவேளை போய் பார்க்கலுமெண்டா பார்க்கட்டும் அப்படின்றதுக்காக தான் நான் இந்த வீடியோ வந்து பகிர்றேன். அதாவது தனியாக இருக்கார், இப்போ வாழைச்சேனை போலீஸில் வந்து தனியாக இருக்கார். அதாவது நம்முடைய சொந்தக்காரங்களோ யாருமே வந்து இல்லை அந்த ஏரியாவில். மிதுவண்ணா தான் போனேன், மிதுவண்ணா வந்துட்டு இப்போ சரியான வேலை நாளைக்கு நிறைய போகும்போது அது ரெண்டு கொண்டு போகணுமென்றதுக்காக மிதுவண்ணா வந்துட்டு நாளைக்கு பிணை கிடைக்குமா இல்லையான்றது வந்து நாளைக்கு கோர்ட்ஸுக்கு போன அப்புறம் தான் தெரியும். கண்டிப்பாக வந்து கிடைச்சிடணும். அது எல்லாருமே வந்து வேண்டிக் கொள்ளுங்க. கடவுள் இதில் வந்து பிணை வந்து கிடைச்சிடணும். வேண்டாம், யாருக்கு என்ன இருந்தாலும் உடனே வந்து ஓடி போயிடுவார். அப்படியான ஒரு நல்ல மனசுக்காரால், நல்ல மனிதன், நிறைய சேவைகளை வந்து செய்து கொண்டு வர்றாரு. அப்படியானவருக்கு வந்து இப்படி நிலைமைண்டைக்கு ஒரு மாதிரியாக போயிட்டு என்னால் முடிஞ்சது ஒரு சப்போர்ட், அதாவது மக்களுக்கு வந்து தெரியப்படுத்தக்கூடிய விதமாக வந்து நான் இந்த வீடியோ வந்து போடுறேன். அப்படி நாளைக்கு பாலாஜியான கோட்ஸுக்கு தான் கொண்டு வருவாங்க. அப்படி அங்கே வந்து பார்க்க விரும்புகிறவங்க கண்டிப்பாக வந்து பாருங்கள். நிறைய பேர் இருப்பீங்க பார்க்கணுமெண்டு. அப்போ அந்த பிரதேசங்களில் இருக்கிறவங்க கண்டிப்பாக வந்து நீங்கள் அங்கே பார்க்கலாம். அங்கேயும் வேறு உதவி செஞ்சுருக்காரு. உங்களுக்கு தெரியும், பாலாஜியனிலெல்லாம் நிறைய உதவி திட்டங்களை வந்து இவர் செஞ்சுருக்காரு. அவர் செய்யாத மாவட்டங்களிலே நிறைய இடங்களில் வந்து உதவி திட்டங்களை வந்து இவர் செஞ்சுருக்காருன்னு பல தரப்பட்ட விடயங்களை வந்து இவரை பற்றி சொல்லிக்கிட்டே போகலாம். ஓகே TMF, மிதுவண்ணாட்டு நம்ம பேசியிருந்தோம். மிதுவண்ணா வந்து சொல்லியிருந்தார், இப்படி ஜிஎஸ் கேரக்டர் எடுக்கணும்டா, ஒன்றும் செய்யலை, இப்போ நான் வரணும், இங்கே வந்து கொண்டிருக்கோம், வாகனத்தில் வந்து கொண்டிருக்கோம், என்னால் ஒன்றும் பேசலாமல் இருக்குது. அப்போ நாங்கள் நைட்டு கண்டாலும் போய் மிதுவண்ணா சந்திக்கணும்டா, சந்திச்சு ஒரு வீடியோ ஒன்று எடுக்கிறோம். அப்படி இல்லைண்டா காலையில் நம்மளும் போய் 7 மணிண்டா நானும் வரலாமான்னு கேட்போம் மிதுவண்ணாட்டா. அப்படி வரலாமாண்டா நானும் அங்கே போய் கோர்ட்ஸில் வந்து என்ன நடக்குது, அதாவது என்ன தீர்ப்பு சொல்கிறாங்க அப்படின்றதெல்லாம் நான் வந்து கேட்டு உங்களுக்கு வந்து கண்டிப்பாக வீடியோ எடுப்போம். வீடியோ வந்து அப்லோட் பண்ணுவேன். ஆனால் கண்டிப்பாக வந்து நல்ல செய்தி, உங்களுக்கு நல்ல செய்தி கிடைக்கும். நாளை காலையில் நல்ல செய்தியோடு வந்து நாங்கள் மீண்டும் ஒரு வீடியோவில் வந்து சந்திக்கிறோம். ஓகே TMF, இந்த வீடியோ வந்து முடிச்சுக்கொள்வோம். அடுத்தடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய் பாய்.